பெருநகர சென்னை மாநகராட்சி வார்டு தொன்னூற்றி ஒன்பதுக்கு உட்பட்ட புதிய பூபதி நகர் பகுதி மக்களின் தேவைகள் குறித்து நேரில் சந்தித்து களப்பணியாற்றிய மாமன்ற உறுப்பினர் பரிதிஇளம்சுருதி. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களின் ஆணைக்கிணங்க, மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி, மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர வளர்ச்சிக் குழும ஆணைய தலைவரும் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான பி கே சேகர்பாபு அவர்களின் வழிகாட்டுதலின்படி, எழும்பூர் வடக்கு பகுதி செயலாளர் சோ வேலு அவர்களின் ஆலோசனைப்படி, எழும்பூர் சட்டமன்ற தொகுதி பெருநகர சென்னை மாநகராட்சி தொன்னூற்று ஒன்பதாவது வார்டுக்குட்பட்ட சேத்துப்பட்டு புதிய பூபதி நகரில் உள்ள ஒன்று முதல் பனிரண்டு தெருக்களில் வசிக்கும் அப்பகுதி பொதுமக்களிடம் அவர்களின் அடிப்படை தேவைகளான கழிவுநீர் அடைப்பு, குடிநீர் தேவை, தெருவிளக்கு, பொது கழிப்பிடம், குப்பை எடுத்தல் உள்ளிட்ட அவர்களின் அடிப்படை தேவைகளை வீடு வீடாக சென்று திமுக அயலக அணி மாநில துணை செயலாளரும் எழும்பூர் சட்டமன்ற தொகுதி தொன்னூற்று ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான பரிதிஇளம்சுருதி அவர்கள் பொதுமக்களிடம் நேரில் சென்று கேட்டறிந்தார். பொதுமக்கள் தங்கள் குறைகளை மாமன்ற உறுப்பினரிடம் தெரிவித்தனர். அக்குறைகள் இரண்டு வாரத்திற்குள் சரி செய்யப்படும் என மாமன்ற உறுப்பினர் பரிதிஇளம்சுருதி உறுதியளித்தார். இந்த களப்பணியின் போது கழக ஆதிதிராவிட நலக்குழு பகுதி துணை அமைப்பாளர் ரவிக்குமார், மகளிர் தொண்டரணி பகுதி துணை அமைப்பாளர் Jayalakshmi, K Venkatesan, S Chandru, S Kamesh, மாநகராட்சி அதிகாரிகள், தொன்னூற்று ஒன்பதாவது வார்டு கோட்ட பொறியாளர் கே சிவக்குமார், குடிநீர் மற்றும் கழிவுநீர் வாரிய பொறியாளர் எஸ் பரணிதரன், மின்துறை உதவி பொறியாளர் கே கந்தன், துப்புரவு ஆய்வாளர் ஜி கிருஷ்ணமூர்த்தி மற்றும் மாநகராட்சி பணியாளர்கள் உடனிருந்தனர்.